அலசல் TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தேர்தல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சியில் நம்ம வந்து அந்த பாஜக என்ன நிலைமையில் இருக்குது அப்படி அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் அலசி ஆராய்வோம். அதாவது மோடியும் அமித்ஷா அவர்களும் நானூறு தொகுதியில் என்டிஏ வந்து ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிய போதிலும் அவர்களுக்கு, அதாவது பாஜகவுக்கு சோதனை மேல் சோதனை என்பது போல ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்களுக்கு எதிரான நிகழ்வுகள்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் முதலாவதாக கர்நாடகாவை எடுத்துக்கொண்டோமாயின், கர்நாடகாவில் அவர்களுடைய கூட்டணி, அதாவது அவர் அவர் என்டிஏ கூட்டணியில் உள்ள மத சார்பற்ற ஜனதாதள கட்சி வேட்பாளர் பிரஜ்வால் ரேவண்ணா, ஏற்கனவே அவர் சிட்டிங் எம்பியாகவும் இருக்கிறார். அவர் பிரஜ்வால் ரேவண்ணாவின் செக்ஸ் வீடியோக்கள் கர்நாடகாவையே கலக்கி கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோக்கள் இந்த மாதிரியாக கர்நாடகா அவரது தொகுதியான ஹாசன் தொகுதியிலும் கர்நாடகா முழுக்க சுற்றி கொண்டிருக்கிறது. மேலும் பிரஜ்வால் ரேவண்ணா நாட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டார் என்பது பெரும் பிரச்சினையை கிளப்பியுள்ளது. அது மட்டுமல்ல, பெண்ணை கடத்தியதாக அவரது தந்தை ஹெச்டி ரேவண்ணாவும் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடப்பட்டுள்ளார். இவர் பிரஜ்வல் ரேவண்ணா ஹெச்டி ரேவண்ணாவின் மகனாவார். இவர்கள் முன்னாள் பிரதமர் ஹெச்டி தேவகவுடாவின் சொந்தக்காரர்கள். அதாவது ஹெச்டி ரேவண்ணா ஹெச்டி தேவகவுடாவின் மகனாவார் மற்றும் பிரஜ்வால் ரேவண்ணா ஹெச்டி தேவகவுடாவின் பேரன். இந்த மாதிரியாக மத சார்பற்ற ஜனதா தளத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் பெருமளவில் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை பாதிக்கும் என்றே கருதப்படுகிறது.
இதற்கு அடுத்தபடியாக ஒரிசாவில், அதாவது பல சமயங்களில் பாராளுமன்றத்தில் பாஜகவுக்கு உதவி புரிந்த பிஜு ஜனதாதள் தலைவர் நவீன் பட்நாயக் அவர்களை சீண்டும் விதமாக பிரதமர் பேசியது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் நவீன் பட்நாயக் அவர்களை தாக்கும் விதமாக, அதாவது இருபத்தி நாலு வருடங்கள் ஆட்சி பொறுப்பிலிருந்த முதலமைச்சராக இருந்த பட்நாயக்குக்கு அந்த மாநிலத்தில் உள்ள மாவட்டங்களில் பெயரே தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு எப்படி மக்கள் வாக்களித்து தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை ஒப்படைப்பார்கள் என்ற கேள்விக்குறியை எழுப்பியுள்ளார். அது மட்டுமல்ல, வருகிற ஜூன் பத்தாம் தேதி ஒரிசாவில் பாஜக அரசாங்கம் பதவியேற்கும் என்றும் கூறியுள்ளது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு பதிலளிக்கும் விதமாக நவீன் பட்நாயக் அவர்கள் மோடி அவர்கள் ஒரிசாவுக்கு செய்வதாக வாக்களித்திருந்த அனைத்து காரியங்களையும் மறந்துவிட்டார். அதனால் அவர் ஜூன் பத்தாம் தேதி மட்டுமல்ல, இன்னும் பத்து வருடங்கள் ஆனால் கூட ஒரிசா மக்களின் நம்பிக்கையை பெற முடியாது, அவரால் ஒரிசாவில் வெற்றி பெற முடியாது என்று கூறியுள்ளார். ஒரியா மொழி ஒரு பாரம்பரிய மொழியாக இருந்த போதிலும் அதை மறந்துவிட்டு மோடி அவர்கள் சமஸ்கிருதத்தின் வளர்ச்சிக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளார். ஒரியா மொழியின் வளர்ச்சிக்கு சைவர் தொகையையே ஒதுக்கியுள்ளார். இந்த விதமாக இவர் மோடி அவர்கள் ஒரிசாவின் வளர்ச்சிக்காக வாக்குறுதி அளித்த எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாமல் அனைத்தையும் மறந்துவிட்டார் என்று கூறியிருப்பது ஒரிய மக்களின் இதயங்களில் கண்டிப்பாக பாஜகவால் இடம் பிடிக்க முடியாது என்பதையே உறுதிப்படுத்துகிறது. மூன்றாவதாக, தேர்தல் அறிவிப்புக்கு பின்னர் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள், அதாவது பதினாறாம் தேதி தேர்தல் அறிவிக்கப்பட்டது, இருபத்தோராம் தேதி டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள் இடியால் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் சுப்ரீம் கோர்ட்டு வரை சென்று தேர்தல் பரப்புரைக்காக ஜாமீன் பெற்று தற்பொழுது தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். அவர் பாஜக கட்சியில் தலைவர்கள் எழுபத்தைந்து வயதுக்கு மேல் பதவியில் இருக்கக்கூடாது என்பது பாஜகவின் சட்டம். இந்த சட்டத்தை மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜகவில் கொண்டு வந்தார். வரும்
செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில்.
பிரதமர் மோடி எழுபத்தைந்து வயதை எட்டுகிறார். இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் அமித்ஷா அவர்களை மோடி பிரதமர் ஆக்குவாரா? ஆகையால் மோடி அவர்கள் தனக்கு மட்டுமல்ல அமித்ஷாவுக்கும் சேர்த்து ஓட்டு கேட்கிறாரா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். நான்காவதாக, ஹரியானா மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் கட்டார் தலைமையிலான பாஜக அரசு போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி விவசாயிகளை படுகொலை செய்ததால் பாஜக வேட்பாளர்கள் ஹரியானாவில் ஓட்டு கேட்க செல்ல வேண்டுமாயின் போலீஸ் துணையுடன் செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள விவசாயிகள் விவசாயிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பாஜக வேட்பாளர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொண்டிருக்கும் நிலைமைதான் ஹரியானா மாநிலத்திலும் நிலவுகிறது. இப்படியாக பல மாநிலங்களில் பல சிரமங்களில் சிக்கியுள்ள பாஜக பெரும்பான்மையான இடத்தை பிடிக்குமா அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருமா என்பது புரியாத புதிராகத்தான் இருக்கிறது.
நாலாம் தேதி, அதாவது ஜூன் நாலாம் தேதி வரை பொறுத்திருந்து பார்ப்போம். நேயர்களே, இது போன்ற செய்திகளை சுட சுட தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், எங்களுக்கு ஆதரவு நல்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.